DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு பப்பாளி பழத்தை பற்றி, பப்பாளி காயை பற்றி நம்ம பார்க்கலாம். எல்லாரும் ஆப்பிள் தான் வாங்கி சாப்பிடணுன்னு கிடையாது. அந்த ஒரு ஆப்பிளுக்கு ஈடு இணையில்லாத பழம்தான் இந்த பப்பாளி பழம். அதனால் என்னால் ஆப்பிள் சாப்பிட முடியலன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். கிராமங்களில் இந்த பப்பாளி மரம் இல்லாத வீடுகளே இருக்க முடியாது. ஒரு 100 வருடங்களுக்கு முன்பாக இப்போ ஆப்பிள் விற்கிற மாதிரி அன்றைக்கெல்லாம் கிடையாது. அப்போது அந்த ஆப்பிளுக்கு இணையான ஒரு பழம் இருக்கிறது அப்படின்னா பப்பாளி தான் மிகச்சிறந்த ஒரு பழம். இதில் இல்லாத சத்துக்களே கிடையாது, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதுவும் கிராமங்களில் வீட்டில் நாம் ஈஸியாக, அதாவது எளிமையாக எளிதாக வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மரம்தான் இந்த பப்பாளி மரம். இடம் இருந்தால் வீட்டில் வளர்க்கலாம். இந்த பப்பாளி காயில், அந்த பப்பாளி பழத்தில் இல்லாத சத்துக்களே கிடையாது. விட்டமின் சத்துக்கள், புரத சத்துக்கள் அனைத்துமே நிறைந்திருக்கிறது. விட்டமின் ஏயிலிருந்து, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸிலிருந்து, விட்டமின் சியிலிருந்து, இரும்பு சத்து, vitamin E, vitamin K, folate அப்படி சொல்லக்கூடிய லைகோபேன், இப்படி எண்ணற்ற சத்துக்களை உள்ளடக்கியது. ஆப்பிளில் இல்லாத சத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பப்பாளி பழத்தில், பப்பாளி காயில் இருக்கிறது. அந்த பப்பாளி இலை சாறையும் காய்ச்சலுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் இந்த பப்பாளி பழத்தை தினசரி இப்போ இருக்கிறவர்கள் தினசரி எடுத்துக்கலாம். யார் எடுக்கக்கூடாது? அதாவது கருத்தரித்த முதல் 3 மாதங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது சூட்டை அதிகப்படுத்தக்கூடியது. அளவோடு எடுத்துக்கிட்டால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், அதே போல் மூட்டு வலியால் பாதிக்கப்பட்டவங்க, அதே போல் வயிற்றுப்புண் இருக்கிறவங்க, மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க இந்த பப்பாளி பழத்தை தினசரி நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பழத்தை 2 நாளைக்கு நம்ம பயன்படுத்தலாம். சின்ன சின்னதாக அதை நறுக்கி அது கூட என்ன பண்ணுங்கள், நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து கூட சர்க்கரை இல்லாதவர்கள் பயன்படுத்தலாம். சுவையாக இருக்கும். அதை ஜூஸ் போட்டு கூட தினசரி எடுத்துக்கலாம். அளவோடு எடுத்துக்கிட்டால் எந்த விதமான சத்து குறைபாடும் ஏற்படாது. மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த பப்பாளி பழத்திற்கு இருக்கிறது. விலை மிக மிக குறைவு தான். ஆப்பிளை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த பப்பாளி பழம் விலை மிக மிக குறைவு தான். எளிதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பழம்தான் பப்பாளி பழம். கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க, அதே போல் எனக்கு தலைமுடி வளரணும், நரைமுடி நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா அதில் விட்டமின் ஏ இருக்கிறது, விட்டமின் இ இருக்கிறது. அதனால் இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது கண்ணுக்கு நல்லது. அதே போல் தலைமுடி வளர்ச்சிக்கு நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிப்பு சுவை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், லோ கிளைசிமிக் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சர்க்கரை நோயாளிகள் இந்த பப்பாளி பழத்தை வந்து தினசரியே என்ன பண்ணலாம், இரவு படுக்கும் பொழுது இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டு படுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும், சர்க்கரையினுடைய அளவும் கூடாது. அதே போல் மலச்சிக்கல் பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. அதனால் பப்பாளி மரம் வீட்டில் இடம் இருந்தால் பப்பாளி மரத்தை வளர்க்கலாம், பப்பாளி பழங்களை சாப்பிட்லாம். பப்பாளி காயை உணவாக நம்ம சமைத்தும் அதை நம்ம வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் எடுத்துக்கிட்டால் இந்த உடல் சார்ந்து வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை, நோய்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான பழம்தான் பப்பாளி பழம். பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.